Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி ஒரு மஷ்ரூம் குழம்பு தான் பண்ண போகிறோங்க. அதுவும் மஷ்ரூம் குழம்பு கொஞ்சம் ஸ்பெஷலாக அரைச்சி விட்டு தேங்காய் பால் விட்டு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். இப்போது மஷ்ரூம் குழம்புக்கு தேவையான எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. மஷ்ரூம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். தாளிக்கிறதுக்கு தேவையானது எடுத்து வச்சுருக்கேங்க. வதக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிட்டேங்க. தேங்காய் துருவல் ஒரு கப் அளவுக்கு சின்ன கப்புக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம தேங்காய் பால் எடுத்துக்க போகிறோம். இப்போ வெங்காயம் வதக்கிட்டு ஒவ்வொன்றா ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண வேண்டியது எல்லாமே சேர்த்துடலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி எடுத்திருக்கேன், சேர்த்துட்டேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் கசகசா, முந்திரி ஒரு ஏழு முந்திரி எடுத்திருக்கேன். இப்போ இது வாசம் வர்ற வரைக்கும் வறுத்தா போதுங்க. இதுக்கு எண்ணெயெல்லாம் விட வேணாம், ட்ரை ரோஸ்ட்டாகவே பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த சோம்பு அப்படியே பொரிஞ்சு வர்றது தெரியும். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை வேற ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. சின்ன வெங்காயம் வதக்கிறதுக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். ஒரு பாக்கெட் மஷ்ரூம்க்கு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை வதக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த சின்ன வெங்காயம் பாருங்கள், நல்ல கலர் சேஞ்ச் ஆக்கி இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ கறிக்குழம்பு தூள் சேர்க்கலாங்க. இதுலேயே மல்லி, மிளகாய், சீரகம் எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கோம். இது எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் கறிக்குழம்பு தூள் தாங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இந்த பொடி சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா பெரட்டி விட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டுங்க. இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண பொருட்கள் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இது தண்ணி விடாமல் ட்ரையாகவே அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். நம்ம எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ நம்ம வதக்கின வெங்காய கலவை நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வதக்கின வெங்காய கலவையும் நல்லா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ இது வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். தேங்காய் துருவல் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை அடுத்ததாக பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். வேறு பாத்திரத்துக்கு மாற்றும் போது கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். மறுபடியும் குழம்பு கொதிக்கும் போது தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு பாக்கெட் மஷ்ரூம் எடுத்ததுனால தேங்காய் துருவல் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேங்க. நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேவைக்கு எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி விட்டு அரைச்சி பால் எடுத்துக்கலாங்க. தேங்காய் பால் எடுத்தாச்சுங்க. தேங்காய் பாலுமே நான் முதல் பால் ரெண்டாம் பால் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல கொஞ்சம் கெட்டியாக எடுத்திருக்கேன், அடுத்து தண்ணி விட்டது எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு இப்போ தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கலாங்க. சோம்பு தாளிச்சுக்கலாம். பூண்டு அஞ்சாறு பல் ஒன்றும் பாதியமாக தட்டினது சேர்த்துடலாங்க. சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குனது சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்க்க போகிறோங்க. சின்ன வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இப்போ நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துடலாங்க. நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு நறுக்கி சேர்த்துருக்கேங்க. இந்த தக்காளி நல்லா வதங்கி வரணும். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை நல்லா சிம் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டுடலாங்க. இப்போது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் மூடி போட்டு விட்டுட்டேங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வந்துடணும். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்க்குறேங்க. இந்த மிளகாத்தூள் போடும்போது குழம்பு வந்து நல்ல கலர் கிடைக்கும், அதுக்காக சேர்த்துருக்கேன். இது உங்களோட ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நறுக்கி வச்சுருக்க மஷ்ரூம் சேர்த்துடலாங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா பரட்டி விட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கிட்டுங்க பார்க்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நான் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டேங்க. இப்போது நல்லா ஓரளவுக்கு சுருளை வதங்கி வந்திருக்கு. தக்காளியில் இருந்த தண்ணியும் அந்த மஷ்ரூமில் இருந்த தண்ணியும் பிரிஞ்சு இந்த அளவுக்கு வந்திருக்குங்க. இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்ச அந்த பவுட்ரு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பொடி சேர்க்கும்போது குழம்பு நல்ல வாசம் கிடைக்குங்க. நம்ம வெங்காயம் வதக்கி அரைச்சி வச்சுருக்கிறதையும் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுப்பை குறைக்க வேண்டாம், நல்லா ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. நல்லா கொதிச்சு வரணும். இப்போ கொஞ்சமாக கரம் மசாலா சேர்க்குறேங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுலேயே கொஞ்சம் பட்டை ரெண்டு கிராம்பு சேர்த்து அரைச்சா கூட அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துருக்கேங்க. இப்போ இதில் நான் ரெண்டாம் பால் மட்டும் இப்போ ஃபஸ்ட்டு ஊற்றிடுறேன். கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணியும் விட்டுக்கலாங்க. கொதித்து வரும்போது குழம்பு கெட்டிப்படும், அதனால் தண்ணி தேவைக்கு விட்டுக்கலாம். ஃபைனலாக தான் நம்ம கெட்டி தேங்காய் பால் ஊற்ற போகிறோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாம். இந்த குழம்புல சேர்க்குற நெய் நல்ல டேஸ்ட் கிடைக்கும், அதுக்காக தான் சேர்க்குறேன். குழம்பு கொதித்து வரும்போதே கொஞ்சம் மல்லி இலையும் தூவிக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் உப்பு காரம் பார்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை நல்லா குறைச்சிட்டேங்க. இப்போ ஒரு மூடி போட்டலாம். ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதிக்கிட்டுங்க பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே மூடி போட்டுட்டேங்க.
நல்லா கொதித்து வந்திருக்கு. இந்த ஓரத்தில் எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி ஊற்றின அந்த வெங்காய கலவையில் இருந்த பச்சை வாசம் எல்லாமே போயிருக்கும். மறுபடியும் ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போது ஒரு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் பாருங்கள், குழம்பு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. எடுத்து வச்சுருக்கேன் முதல் தேங்காய் பால் இப்போ சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் தேவையான அளவுக்கு கொதிக்கும் போது இப்போ நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டுங்க. அஞ்சு நிமிஷம் மூடி போட்டுட்டேங்க. இடையில ஒரு முறை கலந்து விட்டுட்டேன். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. கொஞ்சம் மல்லி இலை தூவிக்கலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின அந்த எண்ணெய் நெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா ஜம்முன்னு அரைச்சி விட்ட மஷ்ரூம் குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த அரைச்சி விட்ட மஷ்ரூம் குழம்பு மதியம் சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. மீதி இருந்துச்சுன்னா நம்ம நைட்டுக்கு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். அப்புறம் குஸ்கா, தேங்காய் பால் சாதம் இதெல்லாம் செய்கிற அன்றைக்கி இந்த மாதிரி ஒரு குழம்பு பண்ணாலும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. நான் லஞ்சுக்கு தான் இந்த குழம்பு ரெடி பண்ணியிருக்கேங்க.
நம்ம ஒரே மாதிரியே குழம்பு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு நாள் ஸ்பெஷலாக செஞ்சும் நம்ம சாப்பிட்லாங்க. இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த அரைச்சி விட்ட மஷ்ரூம் குழம்பு உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹைப் பட்டன் கொடுத்துருங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.